தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பத்து, இறைவசனங்கள் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி நான்கு முடிய. அக்காலத்தில் இயேசு தூய ஆவியால் பேருவகை அடைந்து, தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். ஆம் தந்தையே, இதுவே உமது திருவுளம் என்றார். என் தந்தை எல்லாவற்றையும் என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார். தந்தையைத் தவிர வேறு எவரும் மகனை அறியார். தந்தை யாரென்று மகனுக்கு தெரியும். மகன் யாருக்கு வெளிப்படுத்த விரும்புகிறாரோ அவருக்கும் தெரியும். வேறு எவரும் தந்தையை அறியார் என்று கூறினார். பின்பு அவர் தம் சீடர் பக்கம் திரும்பி அவர்களிடம் தனியாக, நீங்கள் காண்பவற்றை காணும் வாய்ப்பு பெற்றோர் பேறு பெற்றோர். ஏனெனில் பல இறைவாக்கினர்களும் அரசர்களும் நீங்கள் காண்பவற்றை காண விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் காணவில்லை. நீங்கள் கேட்பவற்றை கேட்க விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் கேட்கவில்லை என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று திருவருகை காலம் முதலாம் வாரம், டிசம்பர் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன சொல்றாரு? நம்ம கடவுளை வந்து போற்றி புகழ்றாரு. ஏன்? ஏன்னா கடவுள் வந்து ஞானிகளுக்கெல்லாம் மறைச்சிட்டு, அறிஞர்களுக்கெல்லாம் மறைச்சிட்டு அதை குழந்தை குழந்தை மாதிரி மனதுடைய மக்களுக்கு வந்து வெளிப்படுத்துகிறார் தன்னையே அப்படின்னு சொல்லி ஏசப்பா வியப்படைகிறாரு. அதே தாங்க, நாம் எப்பெல்லாம் எனக்கு அறிவு இருக்குது, ஞானம் இருக்குது, நான் உலகத்தில் இவ்வளோ படிச்சிருக்கேன், எனக்கு அவ்வளோ படிப்பறிவு இருக்குன்னு நினச்சிட்டு நம்ம கடவுளை தேடினோம்னா நமக்கு கடவுளை கிடைக்கவே மாட்டேங்கிறாரு. அதுவே ஒன்றும் படிப்பு இருக்காது, ஆனால் அவங்க வந்து கடவுளை பற்றி பயங்கரமாக புரிஞ்சு வச்சுருப்பாங்க. அவங்களோட தேடுதல் வேற கண்ணோக்கத்தில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக கண்டுபிடிச்சிடுறாங்க. ஸோ நம்மளும் என்ன, அதை முதல்ல இந்த உலக மாயையை விட்டு விலகி நாமளும் குழந்தை மனதோட ஏசப்பாவை தேடினோம்னா கண்டிப்பாக நாமளும் ஏசப்பாவை கண்டடைய முடியும். ஏன்னா எவ்வளோ பேர் தவிக்கிறோம் கரெக்டாக ஏசப்பாவை பார்க்கணும், ஏசப்பா கிட்ட பேசணுன்ட்டு, ஆனால் முடியல. ஏன்? நாம் முதல்ல நம்ம உள்ளத்தை தூய்மைப்படுத்தணும்னா கண்டிப்பாக நம்மளாலையும் ஏசப்பா பேசுறதை கேட்க முடியும், ஏசப்பாவை பார்க்க முடியும். சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.